பதினைந்தாம் அத்தியாயம் ரதியின் குதிரை வந்த சத்தம் சிவகாமியின் செவியில் விழுந்தது குதிரை நின்றதையும் நடந்து வருவதையும் அவள் உணர்ந்தாள் வருவது இன்னார் என்று தெரிந்ததும் திரும்பி பார்க்க வேண்டும் என்ற ஆவல் அளவில்லாமல் எழுந்தது அந்த ஆவலை பலவந்தமாக அடக்கி கொண்டு சிவகாமி சிலையை போல் அசையாமல் நின்று கொண்டிருந்தாள் குமார சக்கரவர்த்தி மாமல்ல நரசிம்மர் கையில் பிடித்த வேலுடன் வந்து சிவகாமியின் அருகில் குளக்கரை படியில் நின்றார் குளத்தின் தெளிந்த நீரில் சிவகாமியின் உருவத்திற்கு பக்கத்தில் நரசிம்மரின் உருவமும் தெரிந்தது அப்போதும் சிவகாமி அவரை திரும்பி பார்க்கவில்லை வீர சௌந்தரியம் குடிகொண்டு தேஜசுடன் விளங்கிய நரசிம்மரின் முகத்தில் லேசாக புன்னகை அரும்பியது அவரும் சிவகாமியை நேராக பார்க்காமல் தண்ணீரில் பிரதிபலித்த அவளுடைய முழுமதி முகத்தை உற்று நோக்கினார் சிவகாமி சட்டென்று முகத்தை திருப்பிக் கொண்டு அவளுக்கு இன்னொரு பக்கத்தில் நின்ற மான்குட்டியை பார்த்து ரதி இவர் யார் எதற்காக இங்கு வந்தார் என்று கே என்றாள் இதை கேட்டவுடன் நரசிம்மரின் முகத்தில் புன்னகை மறைந்தது அவரும் ரதியை பார்த்து ரதி உன் எஜமானி பரத கண்டத்திலேயே இணையற்ற பரத கலாராணி ஆகிவிட்டாள் அல்லவா பழைய சிநேகிதத்தை எப்படி நினைவு வைத்திருக்க முடியும் இவர் யார் என்று கேட்கத்தான் தோன்றும் இது ஒன்றும் எனக்கு ஆச்சரியம் இல்லை ரதி என்றார் சிவகாமி ஆத்திரம் நிறைந்த குரலில் கூறினான் ரதி ஆச்சரியத்தையே அறியாதவரான சக்கரவர்த்தியின் திருக்குமாரருக்கு என்னுடைய ஆயிரம் கோடி நமஸ்காரத்தை சொல்லிவிட்டு இதையும் சொல்லு அவரோ சக்கரவர்த்தியின் திருமகன் நானோ ஏழை சிற்பியின் மகள் எங்கள் இருவருக்கும் சிநேகம் எப்படி சாத்தியம் அந்த எட்டாவது பழத்துக்கு ஆசைப்பட்டது என்னுடைய அறிவீனம்தான் என்பதை உணர்ந்து கொண்டேன் ரதி மாமல்லர் பரிகாசம் துணித்த குரலில் சொன்னார் ரதி உன் எஜமானிக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்து அவள் ஒன்றும் இப்போது ஆடலரங்கத்தில் இல்லை என்னிடம் கொஞ்சம் அமைதியாக பேசச் சொல்லு என்றார் இப்போது சிவகாமியின் கண்கள் கோபத்தினால் கோவை பழம் போல் சிவந்தன ஆமாம் ரதி ஆமாம் நான் நடன அரங்கத்தில் நடிக்கும் நாடகக்காரிதான் காஞ்சி சக்கரவர்த்தியின் திருக்குமாரர் எங்கே ஆயுத சிற்பியின் மகள் எங்கே மாமல்லரின் அருளை பெறுவதற்கு அரண்மனைகளிலும் அந்த புறங்களிலும் வளரும் எத்தனையோ ராஜகுமாரிகள் தவம் கிடக்கின்றார்கள் அரங்க மேடையில் ஆடும் இந்த ஏழை பெண்ணின் ஞாபகம் அவருக்கு எப்படி இருக்கும் என்று சிவகாமி சொன்னபோது அவளுடைய குரல் தழுதழுத்தது அவளுடைய கண்களில் நீர் துளித்தது நரசிம்மவர்மர் மனம் கணிந்தவராய் அன்பு ததும்பிய குரலில் சிவகாமி ஏன் இப்படியெல்லாம் பேசுகின்றாள் இந்த பல்லவ சாம்ராஜ்யத்திற்கு நான் உண்மையில் தலைவனாகும் போது அரங்க மேடையில் சதங்கை ஒலிக்க ஆடும் உன் அழகிய பாதங்களுக்கு அந்த பதவியை அர்ப்பணம் செய்வேன் என் உள்ளம் உனக்கு தெரியாதா என்றார் இதனாலும் சிவகாமியின் மனம் மாறவில்லை மீண்டும் அவள் மான்குட்டியையே பார்த்தவளாய் ரதி கதைகளிலும் காவியங்களிலும் புருஷர்களுடைய நயவஞ்சகத்தை பற்றி எவ்வளவோ கேட்டறிந்திருக்கின்றேன் ஆனால் அவர்களில் யாரும் காஞ்சி குமார சக்கரவர்த்திக்கு இணையாக மாட்டார்கள் என்றாள் நரசிம்மவர்மருக்கு இப்போது உண்மையாகவே கோபம் வந்தது சிவகாமி ஏன் இன்றைக்கு இவ்விதம் மாறி போயிருக்கின்றாய் எவ்வளவோ ஆசையுடன் நான் உன்னை தேடி வந்தேன் எவ்வளவோ விஷயங்கள் பேச எண்ணியிருந்தேன் நான் வந்ததே உனக்கு பிடிக்கவில்லை என்று தோன்றுகின்றது இதோ போகிறேன் என்று ஓர் அடி எடுத்து வைத்தார் அப்போது சிவகாமி விம்மிய குரலில் ரதி அவர் போகிறதா இருந்தால் போகட்டும் ஆனால் குற்றத்தை என் பேரில் சுமத்திவிட்டு விட்டு போக வேண்டாம் என்று சொல்லு என்றார் நரசிம்மர் மேலே அடி எடுத்து வைக்காமல் நின்று நான் தான் என்ன குற்றம் செய்துவிட்டேன் அதை சொல்லிவிட்டு கோபித்துக் கொள் என்றார் சிவகாமி பெண் கம்பீரமாக அவரை திரும்பி பார்த்து என்னுடைய நடன கலையை பற்றி எப்படியெல்லாம் பாராட்டி பேசினீர்கள் எவ்வளவு முகஸ்துதி செய்தீர்கள் அப்படியெல்லாம் பேசிவிட்டு என் அரங்கேற்றத்திற்கு ஏன் வராமல் இருந்தீர்கள் என்று கண்களில் கணல் பறக்க கேட்டாள் நரசிம்மர் கலகலவென்று சிரித்து இதை முன்னமே கேட்டிருக்க கூடாதா நான் அரங்கேற்றத்திற்கு வரவில்லை என்று உனக்கு யார் சொன்னது மேல் உப்பரிகையில் என் தாய்மார்களோடு உட்கார்ந்து பார்த்து கொண்டுதான் இருந்தேன் அவர்களுக்கு பரத சாஸ்திர நுட்பங்களைப் பற்றி அவ்வப்போது எடுத்துச் சொல்லிக் கொண்டிருந்தேன் நான் சபையில் நேரில் வந்து உட்கார்ந்தால் ஒருவேளை உன் ஆட்டத்திற்கு பங்கம் விளையுமோ என்று பயந்தேன் அதற்காக இவ்வளவு ஆர்ப்பாட்டமா என்று கேட்டபோது சிவகாமியின் முகத்தில் அதுவரை காணப்படாத மகிழ்ச்சியும் மலர்ச்சியும் தோன்றின நரசிம்மரை ஆர்வத்துடன் நோக்கி இதை ஏன் நீங்கள் முன்னமே சொல்லவில்லை என்று கேட்டான் சொல்வதற்கு நீ இடம் கொடுத்தால் கொடுத்தால்தானே இன்னும் எவ்வளவோ சொல்ல வேண்டியிருக்கின்றது உன்னுடைய சிம்மாசனத்தில் உட்கார்ந்து பேசலாம் வா என்று கூறி நரசிம்மவர்மர் குளக்கரையில் மரத்தடியில் அமைந்திருந்த பலகையை பார்த்தவாறு சிவகாமியின் கரத்தை பிடித்து அழைத்து போக முயன்றார் சிவகாமியோ அவர் பிடித்த கையை சட்டென்று இழுத்துக்கொண்டு கொண்டு மானை போல் துள்ளி கரை மீது ஏறினாள் அவர்கள் இருவரும் போய் மரத்தடியில் போட்டிருந்த பலகையில் உட்கார்ந்ததை ரதி தலை நிமிர்ந்து பார்த்து கொண்டிருந்தது இனி நம்முடைய தூது இவர்களுக்கு தேவையில்லை என்பதை தெரிந்து கொண்டது போல் அது குளத்தோரமாக கருகருவென்று வளர்ந்திருந்த பசும் புல்லை மேயச் சென்றது